வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, இலக்கியாவுக்கு எதிராக எல்லாருமே ஒரு பக்கம் வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கணுமா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணணும். சரி என்ன நடக்க போகுது அடுத்துன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த பைரவி இருக்கால, அவ போன்ல இருந்து நான் அப்படியே சும்மா நோண்டி நோண்டி எடுக்க பாக்குறேன். திடீர்னு இந்த கௌசிக் குறுக்க வந்தா அப்படின்ற மாதிரி பைரவி உள்ள வந்துடுறா. அடட்டா என்னடா சொல்றா, இப்ப என்னடா பண்ண போறாங்க, எதிரா பண்ண போறாங்க, ஒரே ஐடியா பைரவி உள்ள வந்தா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாளே, அதுக்கப்புறம் கோவிந்தா கோவிந்தா தானே, அதுக்கப்புறம் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு ஒரு பக்கம் அப்படியே இதுக்கு போய் பாத்ரூம்ல ஒளிஞ்சுன்னு இருக்கா. பைரவி தூங்குற நேரம் பார்த்து அசாத வெளியே வந்துடுறா. அந்த எவிடன்ஸையும் அப்படியே சும்மா நம்ம கௌதம் போனுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. கௌதம் தானே வேற லெவல், நீ வேற லெவல், உன்ன மாதிரி ஒரு அம்மா கட்சத்துக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், எப்படி எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அந்த எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு கோர்ட்ல காட்டி ஃபர்ஸ்ட் இவங்களை ஒரே அடியா ஆப் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுல இருக்காங்க. பின்னாடி யாரா இது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கால அவ வந்து ஆவேசத்துல ஒரு பக்கம் துள்ளி குதிச்சு போயின்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இந்த கோர்ட் வந்து ஏறங்கில்ல, இப்ப நாம என்ன பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. அதை வச்சுதான் ஒரேடியா எல்லாருக்கும் ஆப் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. ஆனா என்ன தீட்டம் தீட்டினாலும் என்ன சதி திட்டம் தீட்டினாலும் எங்க பருப்பு வேகாதுடா, டேய் உங்க பருப்பு வேகாது, எல்லா பருப்பையும் அடிச்சு தர மட்டமாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனத்தோட வேகத்தோட போயின்னு இருக்காங்க. அந்த வேகத்துல போயின்னு இருக்க சீரும் புலியை என்னைக்குமே நிறுத்த முடியாதுங்க. அந்த மாதிரிதான் நம்ம கௌதம் சீரும் புலி சிறுத்தை அப்படின்னு சொல்லிட்டு வேங்க மாதிரி போயின்னு இருக்காரு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க தருணத்துல கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து எதுக்கும் சந்தேகத்திலே இருக்காங்க. எதனா ஒரு பிளான் வச்சிருப்பாங்க, இது எப்படியா நம்ம முறியடிக்கணும், என்ன பிளானா இருக்கும் ஏதா இருக்கும்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் யோசனையே இருக்கா. அஞ்சலி கரெக்டா இருக்காங்க அவ விஷயத்துல, கரெக்டா எதனா ஒண்ணு பண்ணிருப்பாங்க, வில்லங்கமா எதுவும் பண்ணாம இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா எல்லாத்தையும் கெஸ் பண்றா. இந்த கெஸ்ஸிங் தான் நம்ம அஞ்சலி கிட்ட நம்மளுக்கு பிடிச்சிக்கிறதே. ஆனா ஒரு வேளை உருப்படியா செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லா விஷயத்திலயும் அவ தப்பிச்சுனே இருக்கா. எதான ஒரு பிரச்சனை இருக்குமே எல்லாத்தையும் தப்பிச்சுன்னு இருக்கா. சாதாரண வயிற்றுல குழந்தை இல்லை, இந்த விஷயத்தை நிரூபிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் போதுங்க. அந்த கொஞ்ச நேரத்தையே கிட்ட நெருங்க விடாம அடிச்சு தூள் கிளப்பி இவ்வளவு நாள் வந்துக்கிறான்னா அஞ்சலி எவ்வளவு பெரிய ஆளாகணும், எவ்வளவு பெரிய டானா இருக்கணும், அதவே நம்ம நினைச்சு பாராட்டணுங்க ஒரு பக்கம். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா கோர்ட்ல இயரிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து கரெக்டா யார் வக்கீலுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மாஸ்டக்கர் டபுக்கு டுப்கர் இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க. அவங்களால அப்படியே செவில் மேலே வைக்கணும், டேய் நம்ம இலக்கியாடா அப்படி, இலக்கியாவா என்னடா சொல்ற, ஆமாங்க நம்ம இலக்கியாவே கோ கோர்ட்ல அப்படியே சும்மா வக்கீல் சப்போர்ட் வந்து நிக்கிறாங்க, எனக்கு நானே வாதாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டதும் ஜட்ஜம்மா வந்து ஒரு ரூபாய் கை தட்டி, சரி ஓகேம்மா உன்னோட பக்கம் இருக்கிற நியாயத்தையும் திருப்பியும் நீயே சொல்லு, அதுக்கப்புறம் நான் முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல இருக்கிறது இல்லாத எல்லாத்தையும் ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சுல இருந்து இல்ல இல்ல அப்படி இல்ல இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில எனக்கு யாருன்னே தெரியாது அந்த இளநீர் கடைக்காரனும் அந்த சோபனா இன்ஸ்பெக்டரும் இந்த கேஸுக்காக தான் நாங்கள் பழக்கமே ஆனோம், கேஸில் வந்து இன்விடேஷன் தான் அப்படியே அங்கங்கே இது பண்ணாங்க, நான் வந்து மாற்றி சொல்லிட்டேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் பண்ணிருந்தாலும் இந்த சமயத்தில் அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தம்னு சொல்லிடுறாங்களா, அப்போ ஃபோனில் என்ன இவ்வளோ பேசி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனில் பேசின வீடியோ ஆதாரத்தை எடுத்துன்னு போயிட்டு கரெக்டாக காட்டிடுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.